ஆட்டுக்கால் ஊரில் கெடா வெட்டினோம் இல்லைங்களா, அந்த கால் அங்கேயே தீச்சி எடுத்துகிட்டு வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டோம். நாளான அன்னைக்கு புரட்டாசி பிறக்கறதுனால வச்சுருந்தா வேஸ்ட்டு. அதனால் காலை இன்னைக்கு இது பிரதோஷங்கிறனால தொடவே இல்லை. மணி 9:30 மணி. இப்போ தான் பாருங்கள் எடுத்துகிட்டு வந்து நறுக்கு நறுக்கு நறுக்குன்னா அது அங்கங்கே ஒவ்வொரு பக்கம் ஓடுது, இங்கே ஓடுது, அங்கே ஓடுது, ஒவ்வொரு பீஸாக ஓடுது. விட்டா ஊருக்கே ஓடிரும் போல் இருக்குது. நல்லா மொல்ல நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கத்தியில் சொரண்டு சொரண்டுன்னு சொரண்டி அந்த கருப்பு கலரெல்லாம் இருக்கு பாருங்கள், இது ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கெல்லாம். அப்படியே எல்லாத்தையும் சுரண்டி நல்லா எடுத்தாச்சு. கருப்பு ஃபுல்லாக எடுத்து நல்லா நிறையா தரம் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை வச்சு ஸ்டவ்வில் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். தண்ணி வாங்க, சூப்பராக ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆகுது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக ஆட்டுக்கால் ரெடி. ஏன்னா புரட்டாசி பிறந்துச்சுன்னா ஒரு மாதம் ஃப்ரீசரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவோம், எதுவுமே இருக்காது, வெறும் காய்கறி மட்டும்தான் ஒரு மாதத்துக்கு இருக்கும். அதனால் எடுத்து நறுக்கிட்டேன். காலையில் எல்லாம் கொடுத்துர்லாம். மணி 9:45 10 மணி ஆகுது. நல்லா நறுக்கி போட்டாச்சு. இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து ஒரு கில்லு, ஒரு சின்ன கில்லு இஞ்சி, ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் தட்டி போட்டுட்டேன். பூண்டு ஒரு 10 பல் தட்டி போட்டுக்கிட்டேன். ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம், புதினா தழை கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூனு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், 2 ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு 5 விசில் விட்டு அப்படியே விட்டுறணும். காலையில் எழுந்திரிச்சு பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அப்படியே நல்லா எண்ணெய் திரண்டு செம சூப்பராக இருக்கும். ஸ்லோவில் வச்சு 5 விசில் விடுங்க. 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 4 கால் பெரிய பெரிய கால். 5 விசில் ஸ்லோவில் வச்சு விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு திறக்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் ஆளுக்கு சின்ன டம்ளரில் ஒவ்வொரு டம்ளர் 5 பேர்த்துக்கு வரும். எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுக்கலாம். வாங்க, முக்கால் முக்கால், அதான் சின்ன குட்டி காஃபி டம்ளரில் ஆளுக்கு ஒரு டம்ளர் வரும். ஆட்டுக்கால் சூப்பு ரெடி. காலையில் குடிக்கலாம் வாங்க. விசில் போட்டாச்சு. 5 விசில் நல்லா அடிக்கட்டும்.
ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். காலையில் இப்போ ஆட்டுக்கால் சூப் ரெடி. வாங்க சூப்பராக குடிக்கலாம். காலையில் ஆயிடுச்சு. நைட்டு வேக வச்சு குக்கர் மூடி வச்சுட்டேன். காலையில் பாருங்கள் ஆட்டுக்கால் சூப் ரெடி.
இது கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே சூப் குடிக்க வேண்டியது தான். பாருங்கள், என்ன திக்காக எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சத்து. கால் வலி இருக்கிறவங்கெல்லாம் இதை அடிக்கடி குடித்தா கால் வலி, முட்டிக்கு எலும்புக்கெல்லாம் பலம். வயசானவங்கலேருந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இந்த சூப்பு குடிக்கிறது அவ்வளோ நல்லது. வாங்க, சூப்பராக குடிக்கலாம்.